Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்னைக்கு அற்புதமான 4 வளர்ப்பு கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. 2 கச்சப் கன்று இருக்குது பாருங்கள். நல்ல நெட்டு வாட்டமாக நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குது. 4 கன்று ஏதாவது குறை சொல்ல முடியுமான்னு பாருங்கள். ஒவ்வொரு கன்றும் அவ்வளவு லட்சணமாக தரமாக இருக்குது. தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று. சுழி சுத்தமாக இருக்குங்க. கன்று நல்ல ஜாதி கன்றுங்க. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க. அதாவது மார்க்கெட் வேல்யூ 45,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 36,000 ரூபாய்க்கு 4 கன்றுகளை தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். தரமான கன்று வளர்ப்புக்கு கண்டிப்பாக ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு உடனே கால் பண்ணி பேசுங்க. கன்றுகள் எது வேணுமோ நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்காங்க. நல்ல லட்சணமாக இருக்குது. அதேமாதிரி பாருங்கள், வீடியோலேயே பாருங்கள், தண்ணி தீனி நல்லா சாப்பிடுது. எந்த ஒரு குறையுமே இல்லை கன்றில். அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. வளர்ப்புக்கு வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று. அதேமாதிரி கிடாரி கன்றுகளை பொறுத்த வரைக்கும் இவரிடத்துல எக்கச்சக்கமான கிடாரி கன்று விற்பனை செய்கிறாருங்க. இந்த கன்று வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அல்லது இன்னும் வேறு கன்றுகள் வேணுனாலும் நீங்கள் அவருடைய இடத்துக்கு இருக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா கன்றுகள் நிறைய இருக்குது. எது வேணுமோ நீங்கள் செலெக்ஷன் பண்ணி வாங்கிட்டு வரலாங்க. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம்.